நம்ம போய் என்ன சொல்லுவோம்னா, கோவில் அர்ச்சனை பண்ண போகும்போது நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி ஃபர்ஸ்ட் பேர் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நட்சத்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் ராசி வந்து நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐயனே வந்து நமக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. ஏன் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டே வரோம்? ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளுடைய பிறப்பு என்பது ஒரு கர்மா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்ப அந்த கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு தான் நம்மளுடைய பேரை சாமி கிட்ட சொல்லி அர்ச்சனை பண்றோம். இப்ப நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சாமி கிட்ட என்ன பண்றேங்க, நம்ம வந்து ஒரு தெரிவிக்கிறோம். அப்ப அந்த தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த பேரை சொல்றோம். அடுத்தது என்னுடைய நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும்போது என்னன்னா, நான் முதலே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, எந்த நட்சத்திரத்துல தசா இருப்புல நம்ம இறக்குறோமோ இந்த ஆத்மா அந்த திசா இருப்புல இருந்து அந்த நட்சத்திரத்துல வந்து பிறக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குரு திசை நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறப்ப குரு திசை ஒரு 8 வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. 8வது வருஷம் அவர் இறந்துடுறாரு. அந்த ஆத்மா மீண்டும் பிறப்பெடுக்கும் போது அந்த நட்சத்திரத்தோடைய தொடர்ச்சியா குரு நட்சத்திரத்துல தான் பிறக்கும். அது எந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த திசா இருப்பு மீதி தான் வந்து உங்களுக்கு. அப்ப 8 வருஷம் போயிடுச்சுன்னா மீதி 8 வருஷம். அப்ப புனர்பூசம் 3ஆம் பாதம், விசாகம் 3ஆம் பாதம், பூரட்டாதி 3ஆம் பாதம் சொல்லக்கூடிய அந்த அந்த பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல வந்து அந்த இறுதி அப்படிங்கிற விஷயத்துல அவங்க வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும். அப்ப ஒவ்வொருத்தருமே அதனாலதான் அதுல ஜாதகத்துல நம்ம எழுதியிருப்பாங்க, ஜனன கால இருப்பு திசை, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்ற இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம முற்பிறவியில இந்த ஆத்மா முடியும் போது என்ன திசை நடந்ததோ அந்த திசையினுடைய நட்சத்திரத்தின் தொடர்ச்சி தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனாலதான் நம்ம ஒரு நட்சத்திரம் சொல்லி நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றோம். ஏன்னா அந்த கர்மாவை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, கோவிலுக்கு போக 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 அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மா நிவர்த்தியை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எல்லாமே சொல்லுவோம், ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, இயக்கக்கூடாது. சரிங்களா? ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.
நான் லிங்க் நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
சைலண்ட்ல போட
பாஸ்வேர்டு சார்
1506.
2 3.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவல் அவங்களுக்கு போய் சேரும். அப்போ நம்ம அந்த பிறந்த நட்சத்திரம் தான் நமக்கு நம்மளுடைய கர்மாவை நமக்கு சொல்லக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அதனாலதான் நம்ம போயிட்டு அர்ச்சனை பண்றோம். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. என்னென்ன செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் பண்ணக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா சுப காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆண்கள் முகசவரம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏய் நீ பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கோ இல்லை நீ பிறந்த கிழமை அன்னைக்கோ போய் சவரம் பண்ணாத. நம்ம இன்னைக்கு எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டோங்க, விட்டுட்டோம். ஏன் விட்டுட்டோம்னா நமக்கு டைம் இல்லை, அதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. ஒருத்தர் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காருன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, நான் போய் ஞாயிற்றுக்கிழமை தான் முடி வெட்டுவேன், ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்னன்னா அது அந்த தோஷமானது அவங்களுக்கு தீராம அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க, நீங்க கோயில் சொன்னீங்கம்மா, எங்களால கோயிலுக்கு போக முடியல, இப்ப எங்களுடைய கர்மாவை நாங்க தீர்த்துக்கணும் இல்லையா, நாங்க எப்படி அதை நாங்களே சரி பண்ணிக்கிறது? அதுக்கான அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு, சரிங்களா? அப்ப ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கர்மாவின் அடிப்படையில் பிறந்தது அப்படின்றத நம்ம எடுத்துக்குவோம். சதயம் வந்து ராகுவுடைய நட்சத்திரம், சனி பகவானுடைய வீட்டுல இருக்கு. இந்த ராகு அதுவும் பாத்தீங்கன்னா இந்த கும்பத்துல இருக்கக்கூடிய ராகு, இங்க உதயம், அதாவது அடுத்தவங்களுக்கு இவங்க, அதாவது அவங்க ஒண்ணுமே இல்லாத போனாலும் கூட அவங்கள தூக்கி நிறுத்தி கொண்டு வந்துருவாங்க இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. தனக்காக இல்லை, மற்றவருக்காக வாழ்வாங்க. அது உறவா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம். ஆனா அவ்வளவு சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. ஆனா நம்பிட்டா உயிரே கொடுப்பாங்க. இந்த ராகு பிரம்மாண்டம் அதே சமயத்துல நிறைய ஏமாற்றங்களையும் கொடுக்கும். எல்லாம் செஞ்சு அவங்கள அழகு பார்த்துட்டு கடைசியில இவங்க எதுவுமே இல்லாம வெளில வர்றதை இவங்களுடைய குணம். ஏன்னா அந்த மற்றவங்களை உருவாக்கி பார்க்கக்கூடிய தன்மை இந்த சதய நட்சத்திரத்திற்கு உண்டு. அதனாலதான் நிறைய பெரிய ஆளுங்கெல்லாம் சதயத்துல இருப்பாங்க. நிறைய பேர்த்த அவங்களுடைய உருவாக்கல்.
ஒரு ஆசிரியர் பணி, ஆன்மீக பணி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த சதயத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு 100 பேர்த்துக்கு வேலை கொடுக்கறது, வேலை செய்யறது, ஏன்னா அவங்க எல்லாமே உருவாக்குறது. இப்போ இவங்களா சுய முயற்சியில தான் எல்லாமே உருவாக்குவாங்க. இப்போ அப்பா கொடுத்தாரு, ஏன்னா இங்க 9ஆம் இடம் அப்பா சொத்து, அப்பா அதை அனுபவிக்க முடியாது, அப்பாவுடைய அன்பு அரவணைப்பு கிடைக்காது, அப்பானால ஏமாற்றம் தான் கிடைக்கும். அப்பா இவருக்கு எந்த விதத்துலையுமே அவர் சப்போர்ட் பண்ண மாட்டார், பார்த்தா பண்ற மாதிரி இருக்கும், ஆனா பண்ண மாட்டார். இப்ப ஏன்னா அந்த 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாகிஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கு. பெருசா கடவுளை கும்பிட மாட்டாங்க, ஆனா கும்பிட்டா உடனே நடக்கும். ஏன்னா அந்த ஒரு மனம் ஒட்டாது அந்த இடத்துல. அப்புறம் இவங்க சம்பாரிச்சு இவங்க அனுபவிக்கவே முடியாது. இவங்க சம்பாரிச்சு வைப்பாங்க, யாரும் அனுபவிப்பாங்க. அது குடும்பம், குழந்தைங்க, அம்மா அப்பா, ஏன் இவங்களுக்காக ஒரு 10 ரூபா செலவு பண்ணி பண்ணிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இந்த சதயத்துல பிறந்தவங்க. இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை காலையில 9 மணில இருந்து 10:30 மணிக்குள்ள, சனிக்கிழமை காலையில 9:30 மணில இருந்து 10 மணிக்குள்ள 9 தீபம் போடணும், 9 வாரம். இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு சனி அப்படிங்கிறப்ப உக்கிரமான தெய்வம். உக்கிரமான தெய்வங்கிறப்ப இந்த காவல் தெய்வங்களை நம்ம எடுத்துக்கலாம். சனி, ராகு, கருப்பண சுவாமி, முனியப்ப சாமி, இவங்களெல்லாம் நம்ம வச்சு வழிபாடு பண்ண முடியாது. ஏன்னா அவங்களாம் வந்து நம்ம வச்சு வழிபாடு பண்றதில்லை. அப்ப நம்ம என்ன பண்ணோம்னா காளி, பத்திரகாளி, வனபத்திரகாளி. இப்போ வந்து மேட்டுப்பாளையத்துல வனபத்திரகாளி. ஏன்னா வனம்னா என்னங்க? காடு. அப்ப அந்த காட்டில் இருக்கக்கூடிய தெய்வம். அப்ப நீங்க வனபத்திரகாளி எடுத்துக்கலாம். இப்ப மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய வனபத்திரகாளி அவங்கள வச்சு பண்ணலாம். நம்ம இந்த முனீஸ்வரர், கருப்புசாமி இதெல்லாம் தான் நம்ம செய்யக்கூடாது. அப்ப இவங்க சதயத்துல பிறந்தவங்க ராகு காலத்துல சனிக்கிழமை காலைல 9 மணி, 9 to 10:30 மணிக்குள்ள 9 தீபம் போட்டு 9 வாரம் உங்களால என்ன சாப்பாடு கொடுக்க முடியுமோ, இதுல ராகுனா உளுந்து, ராகு சம்பந்தப்பட்டவங்க எல்லாமே உளுந்த வடை செய்யுங்க. அடுத்தது ஏதாவது சாதம் நீங்களே செஞ்சு நீங்களே கொண்டு போய் கொடுக்கணும். நான் அந்த அன்னதானம் கொடுக்கறது எல்லாமே வந்து கடையில செஞ்சு கொண்டு போய் கொடுக்காதீங்க. கடையில கொடுக்கறதுல நமக்கு எந்த விதத்துலையும் பலன் கிடைக்காது. ஏன்னா அவங்களுடைய எண்ணம் வேற. சமையல் பண்ணும்போது, நம்ம சமையல் பண்ணும்போது நம்ம சாப்பிடும்போது எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரியான ஒரு அர்ப்பணிப்போட தான் அந்த சமையலை பண்ணுவோம். அப்ப அந்த உணவு வந்து நம்மளுக்கு என்ன ஆகுன்னா நம்மளுடைய உடம்புக்கு ஆரோக்கியத்தையும் நல்லதையும் கொடுக்கும். அதே மாதிரிதான் நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது அது அவங்களுக்கு போய் நல்ல விதமா சேரணும்.
அதனாலதான் நிறைய பேர்த்துக்கு கடையில சாப்பிட்டா வந்து இதாகாது. அதுவும் இந்த பெரிய கடைகள்ல பார்த்தா சுத்தமா சேராது. ஏன் அப்படின்னு கேட்டா அவங்க அஜினோமோட்டோ போடுறாங்க, அது போடுறாங்க, இது போடுறாங்கலாம் காரணம் அல்ல. அவங்க ப்ரொஃபஷனல் சமையல்காரங்க. என்னுடைய வேலை 100 இட்லி சுட்டு போடுறேன், 50 தோசை சுட்டு போட்டுறணும், அவ்வளோதான். அந்த இடத்துல அங்கே அன்பும் கிடையாது. அவன் தான்ப்பா அப்படியே பெண்டு நிமிந்துட்டு வேலை செய்யல, அங்கே எங்கே போய் அன்பா சமைக்கிறது. அதனாலதான் இந்த பெரிய பெரிய ஹோட்டல்களில் சாப்பிடும்போது நம்மளுக்கு அந்த உணவு அப்படிங்கிறது ஒரு நம்மளுடைய உடம்புக்கு அது ஒவ்வாமையா போயிடுது. அதனால நீங்களே சமைச்சு நீங்களே அன்னதானம் பண்ணுங்க. நிச்சயமா அதுக்கான பலன் நீங்க கண்டிப்பா அனுபவிப்பீங்க. இதை நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லி நிறைய பேர் செஞ்சிருக்காங்க, அதுவும் நிறைய பேர்த்துக்கு தெரியும். அப்படி நீங்க நம்மளுடைய சேனலை பார்த்து நீங்க செஞ்சீங்க, எங்களுக்கு நாங்க இந்த மாதிரி நீங்க சொன்னதை நாங்க செஞ்சோமா நல்லா இருக்கு அப்படின்னு இருக்கிறவங்க பழைய நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. ஏன்னா நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க, அது மட்டும் சொல்றாங்க கூப்பிட்டு. சரி, அடுத்தது பூரட்டாதி.